Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ரீசெண்டாக meeshoலேருந்து ரிசீவ் ஆன இந்த ப்ராடக்ட் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் என்ன, இதோட price என்ன, இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பேக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்ம கிளாத் ஆர்டர் போடும்போது அந்த பேக்கேஜிங் வந்து அவங்க எப்படி வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ நீங்கள் ஒரு கார்னரில் மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு, அதர்வைஸ் இப்போ நான் கையில் பண்ண இல்லைங்களா, அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து சேஃப். ஏன்னா இப்போ நம்ம கட் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா பாதி வந்து கவர்லேயே வந்து அது கிழிஞ்சிருச்சு. ஸோ மேபி அது வந்து ட்ரெஸ்லேயும் படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ இது ஒரு டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராடக்ட் வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து நான் வந்து meeshoவில் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட்டுங்க. ஆமாம்மா, அழகான க்யூட் ஒரு பேபி டாலோட dress தாங்க இது. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஒரு கேர்ள் பேபிக்கு போட்டால் லுக் லைக் அப்படியே அழகாக ஒரு டால் மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் இது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் தாங்க நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கான ப்ரூஃபையும் உங்களுக்கு வந்து நான் இடையிலேயே காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஃப்ளாரல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே செப்பரேட் செப்பரேட் பெட்டல்ஸாகவே கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி ஷோல்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடர் நாட்டர் டைப்பில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப இறங்கியும் வராது, குழந்தைங்களுக்கும் வந்து ஒரு மாதிரி இல்லாமல் கிளாத்தும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு மேட்சான ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கீழே நெட்டடில் வந்து எல்லா பக்கமுமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஒயிட் அந்த ப்ளூ காம் காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்பவுமே கலர் வந்து அட்ராக்டிவாக இருந்துச்சு. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நெட்டடில் தான் கிளாத் கொடுத்துருந்தாங்க. ஸோ நெட்டட் கிளாத்து, அதுக்குள்ளே ஒரு காட்டன் கிளாத்து, அதுக்குள்ளே ஒரு இன்னொரு காட்டன் கிளாத். அதாவது குழந்தைங்க போட்டாங்க அப்படின்னா நல்லா பஃபியாக நிற்கிற மாதிரி தான் வந்து அவங்க வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஜிப் மாடல் தான் கொடுத்துருந்தாங்க. ஜிப் அப்படிங்கிறனால குழந்தைங்க வந்து தலையோடு ஈஸியாக போட்டு கலட்டுறதுக்கு வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஜிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஸோ ஓவரால் dress பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக க்யூட்டாக இருந்துச்சுங்க. ஸோ நான் இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேனுங்களா, அது என்ன அப்படின்னு சொல்லியும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்து நல்லா ஹெவியாக ஒரு பார்ன் பேபிஸ்க்கு எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தா இதில் வந்து லைட் dress அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கங்க. என்ன ட்ரெஸ்ஸில் லைட் எரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அதுக்கான சின்ன சின்ன மைன்யூட் அந்த ஒயர்ஸ் தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு நான் லைட் போட்டு காட்டுறேன், அப்போ வந்து உங்களுக்கு தெரியும். அதுக்கான ஒரு பேட்ரியும் வந்து அவங்க உள்ளேயே வந்து செப்ரேட் போர்ஷனில் வந்து அந்த பேட்ரிஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பேட்ரி ஆன் பண்ணுறது மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய லைட் வந்து ஆன் ஆகும். சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ எப்படி ஆன் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துர்லாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸில் வந்து லைட்ஸ்லாம் இருக்குது, இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஷாக் அடிக்குமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லவே இல்லைங்க. இப்போ ஆன் பண்ணிட்டோம். இப்போ பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. லைட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கலர் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ நான் தொட்டு தான் காமிச்சிட்ருக்கேன், உங்களுக்கு அந்த கம்பி தான் தொட்டு காமிச்சிட்ருக்கேன். ஸோ எந்த ஒரு ஷாக்குமே அடிக்கல. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து பயப்பட வேண்டியது இல்லைங்க. நம்ம அழகாக நீட்டாக வியர் பண்ணலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்குங்க. நைட்டெல்லாம் போட்டோம்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். குழந்தைங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 லைக் பண்ணுவாங்க. இது அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஜஸ்ட்டு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தாங்க நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். இதோட லிங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு தரேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் தர எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye bye friends.